Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான அதிமுக கட்சியோட தேர்தல் வியூகங்களை அந்த கட்சியோட முக்கிய பிரமுகர்கள் சில பேர் வந்து எதிர்கட்சிக்கு தெரியப்படுத்திருக்காங்களாம். இதனால இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு அதிமுகவோட முக்கிய பிரமுகர்கள் வந்து சில பேர் சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து ஜெயலலிதா அம்மாவோட தலைமையில இருந்துச்சு. அந்த தேர்தலில் அதிமுக மொத்தம் முப்பத்தி ஏழு தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. தற்போது ஜெயலலிதா அம்மாவோட இறப்புக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி இவங்களோட தலைமைக்கு கீழே செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா இவங்க எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு வலுவான கூட்டணி அமைப்பதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா இருபது தொகுதியில அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி இருக்காங்க. மீதமுள்ள இருபது தொகுதிகளில் மட்டும்தான் அதிமுக வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே எம்பிகளா இருந்த வெறும் ஆறு பேத்துக்கு மட்டுமே இந்த முறை மீண்டும் எம்பி சீட் வந்து கொடுத்திருக்காங்க. இதனால போன முறை எம்பியா இருந்தவங்க எல்லாருமே இந்த முறை எனக்கு எம்பி சீட் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்களாம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த முறை அதிமுக ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கிறதுனால கண்டிப்பா எப்படியும் வெற்றி பெறுவாங்க, அதனால நம்ம சீட் வாங்கிட்டா எப்படியும் எம்பி ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்புல தான் வந்து அவங்க சீட் கேட்டுட்டு இருக்காங்களாம். அதே போல முக்கிய மாவட்ட செயலாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து தங்களுக்கு சீட் வேணும் அதிமுக தலைமைக்கு வந்து அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அதே போல அதிமுக இந்த தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா பகுதி ஒருங்கிணைப்பாளர், பகுதி இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு புதுமுகங்கள் பல பேத்துக்கு வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான எம்பி சீட் வந்து கொடுத்திருக்காங்க. அது வந்து ஏற்கனவே கட்சியில இருக்கிற எம்பிக்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அதிமுக தலைமைக்கு எதிராகவே செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்களாம். முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மாவட்ட செயலாளர்கள் போன்றவங்க தங்களோட மாவட்டத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ஆரம்பித்து வேட்பாளர் அறிமுகம் கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டம் போன்றவற்றில் கலந்து கொள்வதற்காக முக்கிய பிரமுகர்கள் பல பேத்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்களாம். இருந்தாலும் அவங்களாம் வந்து தங்களுக்கு சீட் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விரக்தியில பாத்தீங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் பங்கேற்காம தங்களோட ஆதரவாளர்களை மட்டும் அனுப்பி வைக்கிறாங்களாம். அந்த கூட்டத்துல பகிர்ந்து கொள்ளப்படுகிற அதிமுகவோட தேர்தல் வியூகங்கள், வாக்கு சேகரிப்பு முறை, வாக்காளர்களை கவரும் விதம் போன்ற முக்கியமான வியூகங்கள் எல்லாத்தையுமே தங்களோட ஆதரவாளர்கள் மூலமா ஆடியோ மற்றும் வீடியோவாக பதிவு செஞ்சு அதை வந்து எதிர் எதிர்கட்சியினர்கிட்ட வித்தர்றாங்களாம். இதன் மூலமா இவங்க இரண்டு சைட்ல இருந்து கவனிப்பு கிடைக்கிறதுனால அவங்க வந்து இந்த வேலையை உற்சாகமா செய்யறாங்களாம். இது பத்தின செய்தி வந்து தற்போது அதிமுகவோட தலைமைக்கு தெரிய வந்திருக்கிற காரணத்தால பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்பவே ஒரு குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் சமயம் நெருங்கி வந்துட்டு இருக்க இந்த நேரத்துல இது வந்து அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய குடைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.